என்னோட படத்தை பார்த்து அப்பா சொன்ன வார்த்தை, சித்தி ஸ்ரீதேவி பண்ண உதவி, இந்த மாதிரியா இயக்குனர் ஹரி அண்ட் பிரீதாவினுடைய மகன் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இயக்குனர் ஹரியோட மகன் ஸ்ரீராம் ஹரி ஹம் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அதை யூடியூப் பக்கத்தில் வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா இப்போ அதிக அளவில் பாராட்டுகளையும் பெற்றுட்டு வருது. இந்த நிலையில தான் தான் எப்படி இயக்குனராகவும் நடிகராகவும் மாறினேன் அப்படிங்கிறத பற்றி ஸ்ரீராம் ஹரி பார்த்தீங்கன்னா இப்போ வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ஸ்ரீராம் ஹரி பார்த்தீங்கன்னா லொயோலா காலேஜில் விஸ்காம் கடைசி ஆண்டு தான் படிச்சுட்டு இருக்கிறாராம். இப்படி இருக்கும்போது இவர் சினிமாவில் எப்படி களமிறங்கி வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி அவர் பேசும்போது, சின்ன வயசுலேருந்தே நான் அப்பாவோட ஷூட்டிங் எல்லாமே போயிருக்கேன். அங்கே நடக்கிற விஷயங்களை எல்லாமே நான் பார்த்து கவனிச்சிருக்கிறேன். அதே போல் படம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியா வீட்டில் எப்போ சொன்னாலுமே எங்கள் அப்பா அம்மா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதே கிடையாது. அப்பா அம்மா ரெண்டு பேருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப். சினிமாவில் எனக்கு ஆர்வம் இருந்ததுனால லயோலா காலேஜில் நான் விஸ்காம் சேர்ந்தேன். என்னுடைய விருப்பத்துக்கு எப்போதுமே அப்பாவும் அம்மாவும் தடை சொல்லதே கிடையாது. உனக்கு பிடிச்சிருந்தா அதை பண்ணு, இந்த மாதிரியா தான் என்கரேஜ் பண்ணுவாங்க. என் மேலே அவ்வளோ நம்பிக்கையை வச்சு துணை நிற்கிறாங்க. அதனாலேயே நானும் என்னுடைய அப்பா அம்மாவுக்கு எப்போதுமே உண்மையாகவும் நன்றியோடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிறேன். அதே போல் நான் ஷார்ட் ஃபிலிம் இயக்குறது முதல் முறை இது கிடையாது. சின்ன வயசுலேருந்தே நிறைய படம் எடுத்திருக்கேன். அதை அப்பா அம்மா கிட்டலாம் நான் காமிச்சிருக்கேன். அதனால் அவங்களுக்கு இந்த படம் பெரிய அளவில் சர்ப்ரைஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் ஹம் அப்படிங்கிற ஷார்ட் ஃபிலிமை எடுத்து முடித்ததும் அப்பா கிட்ட காமிச்சப்போ அவருடைய முகத்தில் தெரிஞ்ச சந்தோஷத்தை என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதை யூடியூப்பில் வெளியிட வேண்டாம், அதுக்கு மேலே ட்ரை பண்ணு அப்படிங்கிற மாதிரியா சொன்னார். இந்த படத்துக்கான ஸ்கிரிப்ட் எழுதி முடிக்க எனக்கு ஒரு வாரம் ஆச்சு. அதுக்கப்புறமா அந்த படத்தை ரெண்டு வாரத்துக்கு நாங்கள் எடுத்து முடிச்சிட்டோம். ஆனால் அப்பாவோட உதவி இல்லாமல் ஓடிடியில் கொண்டு வர்றதுக்காக தான் ட்ரை பண்ணோம். ஆனால் எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறமா தான் நாங்கள் யூடியூப்பில் வெளியிட்டோம். உண்மையிலேயே என்னுடைய படத்துக்கு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியா நான் நினச்சி கூட பார்க்கல. வீடியோ பப்ளிஷ் ஆனதுமே ஒரு லட்சம் வியூஸ் நெருங்கிருச்சு. நிறைய பேர் எங்களை வாழ்த்துனது மட்டும் இல்லாமல் நான் செஞ்ச தவறுகளையுமே சுட்டி காட்டியிருந்தாங்க. அடுத்த முறை அந்த தப்பெல்லாம் சரி பண்ணிக்குவேன். அதே போல் இவர்கிட்ட பணம் இருக்குது, அதனால் இந்த படத்தை ஈஸியாக எடுத்திருக்கிறாங்க, இந்த மாதிரியா சிலர் சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. என்னுடைய கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து தான் அவங்க கையில் இருக்கிற காசை போட்டு தான் நாங்கள் இந்த படத்தையே எடுத்தோம். இந்த படம் உருவாகிறதுக்கு மொத்தமாக ஒரு டீம் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் காரணம். எங்களுடைய எல்லாருடைய உழைப்பும் இல்லை அப்படின்னா இந்த படம் கிடையாது. நான் சினிமா குடும்பத்தில் இருந்து வந்தவன் அப்படிங்கிறது வெளியே தெரியலாம். ஆனால் இந்த படம் உருவாகிறதுக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்களுடைய உழைப்பு மட்டும் தான் காரணம். அதே போல் என்னுடைய சித்தி ஸ்ரீதேவி கிட்ட நான் நடிக்க கேட்டதுமே அவங்க சரி அப்படிங்கிற மாதிரியா சம்மதிச்சிட்டாங்க. அவங்க இந்த படத்தில் நடிக்கலைன்னா இவ்வளோ ரீச் ஆகியிருக்குமான்னு எனக்கு தெரியல. அதனால் சித்திக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் ஹரி வந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலாக வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.